Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கையில் நேற்று நடந்ததையும் இன்று நடந்ததையும் நாளை நடக்கப் போவதையும் உன் சாயப்பா உன்னிடம் ஒப்படைத்து கொண்டே இருப்பேன். உனக்கே தெரியாமல் என்னென்ன நடக்கிறது என்பதை பற்றி உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருப்பேன். எப்பொழுதும் உனக்கு தெரியாத ஒரு காரியத்தை உன்னிடம் ஒப்படைக்க வந்தேன். தவறாமல் முழுமையாக கேள். உன் வாழ்க்கையில் இது நாள் வரை எந்த முன்னேற்றமும் வராமல் இருக்க யார் காரணம் என்று இன்று உன்னிடம் நான் சொல்லப் போகிறேன். எத்தனை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உன்னை பார்த்து இப்பொழுது கூட ஈவு இரக்கம் இல்லாத அந்த பெண்மணி என்னிடம் வந்து சத்தியம் செய்து செல்கிறார். எதற்காக தெரியுமா? நீ உன் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் பெறக்கூடாது என்றும் உன் துணையோடு இந்த காலத்தில் அல்ல எந்த காலத்திலும் ஒன்று சேரக்கூடாது என்றும் சத்தியம் செய்து ஆவேசமாக பேசிவிட்டு செல்கிறார். அவர் உன் சாய்பாபாவின் நிலை பற்றி தெரியாத அந்த பெண்மணி என்னிடமே வந்து அக்கிரமத்திற்கும் அநியாயத்திற்கும் சத்தியம் செய்து செல்கிறாள் என்றால் அவள் எத்தனை பெரிய ஆக்ரோஷக்காரியாக இருப்பாள். நீ கவலைப்படாதே. என்னிடம் நியாயமும் நேர்மையும் தர்மமும் மட்டுமே ஜெயிக்கும். இப்படிப்பட்டவர்களின் சத்தியம் என்னிடம் பலிக்காது. நேர்மைக்காக போராடி கொண்டிருக்கும் உன் சாய்பாபாவின் நிலை தெரியாமல் இப்படிப்பட்ட சத்தியத்தை செய்து செல்லும் அந்த பெண்ணை நான் எந்த தண்டனைக்கு ஆளாகப் போகிறேன் என்று மட்டும் பார். யார் அந்த பெண் என்று தானே யோசிக்கின்றாய்? சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் பட்டியல் உன்னிடம் அதிகமாகவே இருக்கிறது. அந்த பட்டியலில் இருக்கும் பெண்தான் இந்த காரியத்தை செய்தது. உன்னை இன்னும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காணக்கூடாது என்று எத்தனை ஆக்ரோஷமும் எத்தனை வெறுப்பும் உன் மீது இருந்தால் இன்னும் நீ வந்து சத்தியம் செய்வாள். இவள் நேர்மையும் தர்மமும் இல்லாத இவளது கோரிக்கையை நான் மட்டுமல்ல எந்த தெய்வமும் ஏற்றுக்கொள்ளாது. எந்த பாவமும் அறியாத உனக்கு இத்தனை பாவத்தை உன் தலையில் போட காத்திருக்கும் இந்த பெண்மணிக்கு நான் தண்டனை கட்டாயம் கொடுப்பேன். அதுவும் உன் கண்கள் அறியும்படி நான் செய்வேன். உன்னை வாழக்கூடாது என்று நினைக்கும் பட்டியலில் இவள்தான் முதன்மையாக இருக்கிறாள். இப்படி கொடூர எண்ணம் கொண்ட இவர்களுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாள் என்று நீ இது நாள் வரை வேதனைப்பட்டிருக்கிறாய். அனைவரும் அறியும்படி இந்த பெண்மணிக்கு நான் தண்டனை கொடுக்கப் போகிறேன். தீமை செய்தால் இத்தனை தண்டனையும் வலியும் அனுபவிக்க வேண்டும் என்று இவளை பார்த்து எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகவே அனைவரும் அறிந்து கொள்ளும்படி இவளுக்கு நான் தண்டனை கொடுக்கப் போகிறேன். யாராலும் உனக்கு எந்த துரோகத்தையும் செய்துவிட முடியாது. கவலைப்படாமல் இரு, நான் பார்த்து கொள்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.